மூன்று மாதம் கழிச்சு நான் வெள்ளை போட்டு பார்க்குறேன். கையை வச்சா கையை கொண்டு வரும். இங்கே பாருங்க, நண்டு புடைச்சாச்சு, நல்லா இருக்கு. பூ வந்து போடக்கூடாது, இது வந்து வயிற்று குத்தம்.
சில பேருக்கு அலர்ஜியா.
தாய் தமிழ் உறவு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, பெருநண்டு சமையல், அதுவும் வெள்ளை புட்டும் பெருநண்டும். வாங்க வீடியோக்கு போய் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் உங்களோட ஆதரவை தாங்க. வாங்க சேனலுக்கு செல்வோம்.
என்னடா புட்டா மாவு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இனி இந்த மாவு எடுத்து கொத்த வேணும். இனி என்னடா புட்டு கொத்தி கொண்டிருக்கிறோம். புட்டு கொத்தி வச்சாச்சு. அவி அவிக்கவும் ரெடியாகி அவிஞ்சு கொண்டிருக்கு புட்டு.
தேங்காய் உடைச்சாச்சு. இப்போ அடுத்த திருவப்புறம் தேங்காய் தேங்காய் திருவுரம் ஹெல்ப் பண்ண போறீங்களோ?
என்ன செய்யறீங்க?
இப்போ தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறோம். உள்ளி எப்படி உடைக்கிறது நீ மூணாவது கையிலே இப்படி அடிக்கிறார். எப்படி நான் வந்துட்டு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சமைக்கிறதுக்கான நண்டுகள் வந்து இருக்குது. இனித்தான் வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். இப்போ அப்படியே தண்ணிக்கு இருக்குது. சிலது உயிரோடு தான் இருக்குது பெரும்பாலும்.
முழுவதுமே உயிரோட இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா அதை சுவாசிக்கிறது எங்களுக்கு தெரியும்.
வீட்டு அம்மா கூட என்ன வேலை செய்ய விடுறது இல்லை. இவங்க சமைக்கிற வேலை என்ன சாவடிக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா இவ வந்து வெங்காயம் முறிச்சிட்டு இருக்கணும். இது வந்து பெரிய வெங்காயம் தான் நாங்கள் பாவிக்கிறோம். அதோட வந்து வெள்ளைப்பூடு, அதாவது உள்ளி, அதுவும் முறிச்சிட்டு இருக்கணும்.
அடே மலையாளத்தில் மலையாளம் கன்னடத்தில் இதாண்டா ஏதோ உள்ளியடா இந்த பேர்.
இந்த பார் இப்படி வைக்கிறது.
அவருக்கு எல்லா லாங்குவேஜும் வந்து தெரியும், அதான் எங்களுக்கு சொல்லித்தரார்.
கறிப்புளி இப்போ வச்சு ஊற விட போகிறோம்.
கறிப்புளியை ஊற விடுறதுக்காக வேண்டி போயிட்டுருக்கோம்.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி கலட்டுவோம்.
என்ன நண்டு பூ வந்து போடக்கூடாது, இது வந்து வயிற்று குத்தும்.
சில பேருக்கு அலர்ஜியாக இருக்குமென்றதால் அதை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம்.
எங்களுக்கெல்லாம் அலர்ஜி இருக்காது, ஏன்னா நாங்கள் ஜாப்பனீஸ். இந்த காலையும் கலடி போச்சு.
நண்டை பார்த்தீங்க, இந்த நண்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ கலரில் இருக்குது.
கைத்தை வெட்டினா தானே இல்லை.
காலை பார்க்கவே தெரியுது.
இது பெருநண்டு ஒரு கிலோ வந்து பதினையாயிரம் ரூபாய்க்கும் பதினெட்டாயிரம் போகும். இது வந்து முந்நூறு கிராம்னுண்டாது. இது நிலோண்ட அப்பா தந்தவர்.
யார்
காட்டி போட்டது கால். இந்த கால் காட்டினாலும் இதுக்கு விலை இல்லை.
இப்போ கழுவின இதுகளை போடுறோம்.
அவர் வேணா கொடுங்க, நீங்க வேணா கொடுங்க. இது நேற்று வீட்டாட அந்த நண்டு போல.
அடியை கடிச்சு
என்ன சாமான்
இப்போ பாருங்க, வெங்காயம் பட்டப்புறம்.
கடைசி நண்டு உடைக்கிறேன். ஒரு தரம் நண்டு உடைக்க மாட்டேன்ட்டாங்கள். மோனதாசோ ரமணனோ நிலோவோ கரிகரன் கூட உடைக்க மாட்டேன்ட்டான் நண்டு. கடைசியா நீ எலெக்ஷன் தான் கூப்பிட்டு உதவி கேட்க போறேன்.
இதை பார்த்தீங்கன்னா இதுவெல்லாம் இவ்வளோ நேரம் உடைச்ச நண்டுகள்.
இங்கே வயிறு அமிச்சு பேர் கரிகரன் புட்றான் இல்லைடா, அவ்வளோ கோவக்காரனா இருப்பான் போல நடக்குது.
ம் ம்
டேய் புட்றா போடா, சரியான கோவக்காரனா இருக்கிறான். புட்றா மச்சான் இதே.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு நாளும் வெங்காயம் பட்டி பழக்கம் இல்லைன்ட்டு இதை முதல் முதல் வெட்டுறேன்னு கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு. வெட்டி பழகுவோம்.
எங்களுக்கு வந்து காய்கறி வெட்டுறது வந்து எங்கள்ட விது ஒன்றா தான். ஆனால் அன்றைக்கு அவர் வரையில. ஸோ அந்த பொறுப்பை வந்து இன்றைக்கு ரமணன் அண்ணா ஏற்று செஞ்சு கொண்டிருக்கிறார்.
இங்கே தான் பழகுறோம். அப்படி தான் தெரியாது, கொஞ்சம் டஃப்பாக தான் கிடக்கும் வெட்டைக்கு.
ஓ என்ன கல்யாணம் செய்ய போற வயசு ஆளுக்கு வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயசு. அவ வெட்டி பழகினா தான் கல்யாணம் செய்யலாம். வெட்டுங்கோ.
வெட்டுவோம் வெட்டுவோம்.
இப்போ என்னென்னா நெருப்பு மூட்டி இருக்குது.
இப்போ சட்டி வச்சு எல்லாம் வதக்க விழுகிட போறோம். இப்போ உள்ளிகான்
இன்றைக்கு நண்டு கறி சமைக்கிறதுக்கு எங்களை தொழிலதிபர் மாஸ்டர் புல்லட் பாண்டி அவர் வந்து நிற்கிறார். ரஞ்சித்தனா வதக்கிறதுக்கு என்ன விட போறார்?
வதக்குறதுக்கு எண்ணெய் விடுறோம்.
உடம்புக்கு நல்ல மண்ணு மண் சட்டி தான் சமைக்கிறோம். என்னண்ணா
கருவேப்பிலை சந்தையில் வேண்டது இல்லை, நாங்கள் அப்படி முறிச்சு முறிச்சு பிடுங்குவோம்.
மிளகாய்
என்ன செய்கிறீங்கள்?
மிளகாயை வந்து அப்படியே ரெண்டு துண்டாக கீறிட்டு அப்படியே கறிக்கு போட வேண்டியதுதான்.
என்ன கோடி சரணம். வெங்காயம் வெட்டினது கரிகரன்.
மிளகாயை ஆப்ரேஷன் பண்ணி கொண்டிருக்கான். என்ன செய்கிறீங்க?
புள்ளியுற வச்சா தானே வரி.
சொல்லி வர வச்சா தானே தெரியும்.
இப்போ வந்து வெங்காயம் போட்டு வந்து வதங்கிட்டு இருக்கு. அதோட வந்து நாங்கள் வெள்ளைப்பூடியும் சேர்க்கிறோம். அதோட வந்து நாலாக கீறின பச்சை மிளகாய்.
உப்பு போட்டால் வெங்காயம் டக்குன்னு வேகுமா?
அதை விட நாங்கள் வந்து ரம்பையிலையும் வந்து ஆட் பண்ணுறோம்.
இது போட்டு கருவேப்பிலை வெந்தயம் போடுறோம். ஏண்டா வெந்தயம் வந்து வயிற்று குத்துவல் பிரச்சனை இருக்காது.
அதோட வந்து இப்போ அடுத்த வாசனை திரவியம் கருவேப்பிலை அதையும் வந்து நாங்கள் சேர்க்கிறோம். தயிர் நாங்கள் கொஞ்சம் நண்டு கறிக்கு சுவைக்காக வேண்டி தயிர் ஆட் பண்ணுறோம்.
என்ன செய்யுது?
நண்டு தம்பியெல்லாம் இப்போ போட போகிறோம் சட்டிக்க. எப்படிங்க? முதல்ல காலுகளை வைப்போம்.
Leg piece.
எங்களோட கோழிக்கறிக்கு வந்து பிரச்சனை வந்துடுமோன்னு பயம். என்னடா சட்டி ஃபுல்லாக நண்டு வந்துட்டு மறுபடியும் பார்ப்போம்.
கறிப்புளி விடுறோம். எங்களுக்கு கறிப்புளியும் மேலே மரம் இருக்குது, அதில் நிலோ பறக்கி தந்தோம் கறிப்புளி. அப்போ அதை தான் நம்ம புளிஞ்சு ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் கொமெண்ட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்து கறிமிளகாத்தூள்.
ஃபுல்லாக கொட்டிட்டான். போத்தில் கிடந்த தூள் ஃபுல்லாக போட்டாச்சு.
சரி, இப்போ வந்து நாங்கள் அடுப்பை எரித்து கொஞ்சம் நேரமாச்சு, என்ன மாதிரி கறி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆ நண்டு நிறமெல்லாம் அப்படியே மாறி கொதிச்சிட்ருக்கு.
எப்படி வாசம் வாசம் தூக்குத.
ரொம்ப இல்லை வாசம், கருவேப்பிலை வாசம், அதை விட நண்டு கண்டு ஸ்பெஷலாக ஒரு ஃப்ளேவர் உண்டு.
சாப்பிடலாமா?
நண்டு கறி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி கொதிச்சிட்ருக்கண்டு.
டேஸ்ட் பண்ண கொடுத்து பார்ப்பேன் ரமணன்ட்ட.
ம்
சூடாக கொடுத்தா தான் அவன் வேலைக்கு போவான். தென்பா வாங்க வாங்க ரமணே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுடுமே.
நல்லா இருக்கு, வேற லெவல்.
உப்பு உப்பு காணுமா?
எல்லாம் காணும், உண்மையாக உப்பு காணும், வேற லெவல்.
மோனாஸ் பார்த்து சொல்லுங்க. உப்பு காணுமா?
எல்லா காலம் கறி வேற லெவலில் இருக்குது.
நாங்கள் சாப்பிட்றதுக்கு தேவையான வாழையில வந்து வெட்டி வந்தாச்சு. கறி வந்து ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு இனி சாப்பிட வேண்டியதுதான்.
நண்டு கறி ரக்க போகிறோம்.
என்ன மாதிரி ரெடி ஆகிட்டுன்னு பாருங்கள். இங்கே வந்து சாப்பாட்டுக்கும் ரெடி ஆகிருக்கணும்.
தலையில ஓட்டி வெட்டு.
அப்பா நண்டு கறி வாசம் கொண்டு வருது.
எப்படி கறியல்?
ஆமாம்,
இன்றைக்கு ஒரு புடி நண்டு கறி வாசத்துலேயே எனக்கு சாப்பிடணும்.
வணக்கம்.
அந்த வெள்ளை புட்டை பார்த்தேன். கிட்டத்தட்ட மூன்று மாதம் கழிச்சு நான் வெள்ளை புட்டு பார்க்குறேன்.
Wow, beautiful.
நண்டு காலண்டு போட்டால் தான் சாப்பிடலாம். இன்றைக்கு ஒரு புடி. அந்த பெரிய கால் வந்தால் தான்.
இன்றைக்கு ஒரு புடி ருசிக்க ருசிக்க நண்டு கறி வறுக்க வறுக்க சாப்பிடுறோம்.
ஓ சுடுது.
ருசிக்க ருசிக்க நண்டு கறி பெருக்க பெருக்க சாப்பிட்றோம்.
Ranjith நாங்கள் பெத்த பீஸ் இதில்.
ஆ
எப்படி இருக்கு ராமன்?
நண்டு கறி வேறு லெவல். இந்த பீஸ் அப்படியே எடுத்து கடிக்க ஒரு ஆனந்தம் வருமே, அந்த ஆனந்தம் எதுலேயும்
இப்போதான் நான்
ம் கறியன்
கிடைக்காது.
ம்
பூனை வச்சுட்டு சாப்பிடுங்க.
இன்னும் ஒரு தரம் பீஸ் ஒழுங்கா கேட்கல.
உண்மையாக நல்லா இருக்கு. நான் எதிர்பார்த்த விட நல்லா கரியரன். ஆனால் கரியரன் தான் சொன்னது, உப்பை கொஞ்சம் கூட போடுவோம் நல்லா இருக்குமாண்டு. நல்லா கரியரன் சொன்ன மாதிரி நல்லா இருக்கு.
ம் என்ன நினைக்கிறீங்க
மோனாஸ் என்ன நினைக்கிறேன்?
தரம்
சாப்பாடை பற்றி?
மோனாஸ் கறியை தான் சாப்பிட்றேன். ஏன்னா அவனுக்கு நண்டு சாப்பிட பழக்கம் இல்லை. இது வேற நாள் இந்த தான் சாப்பிட போறான். முதலாவது
கரியர் எப்படி பெத்த பீஸ்.
முத முதல் பீஸை கடிச்சு என்னன்னு சொல்லுங்கள். உடைச்சிட்டிங்களா?
உடைப்போம்.
பல்லாலே உடைக்கிறார் இங்கே.
Wow, tasty.
நண்டு புடைச்சாச்சு.
வராது வராது, ஃபேஸ் வராது.
இங்கே பாருங்க, இது தண்ணி நண்டுன்னு சொல்றது எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
ஆனால் இதுதான் டேஸ்ட். எப்படி சத்தம்.
அந்த உள்ளான் சரி.
இந்த நண்டு வேணும்னா யாரும் என்ன தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு வேண்டி தரலாம் மலிவான விலையில. என்ன மாதிரி கிடைக்கும் சாப்பாடு?
உண்மையில் வேறு லெவல் நண்டுக்கிறேன். நான் அப்படி வருமானம் நினைக்கவே இல்லை. புட்டோட தரமாக இருக்குது.
அதுவும் இப்போ மத்தியான சாப்பாடு தான் இது. புட்டும் இதுக்கும் கனநாள் எனக்கு சாப்பிடணும்னு ஆசை. இப்போ இன்றைக்கு சாப்பிட்டேன்.
அதோட இந்த இந்த நண்டு எடுத்து இப்படியே கட்டிക്കേக்க ஒரு ஆனந்தம் வேற வேற லெவல் இல்லையா?
ரமணன் என்ன மாதிரி.
ம்
அதோட இன்னும் ஸ்பெஷல் இன்றைக்கு இதுவரை நாளைக்கு இன்றைக்கு தான் மூணு நாள் நண்டு சாப்பிட்றான். அவனை நண்டே சாப்பிட்றது எனக்கு கடிக்கிறது பிடிக்காதான்.
ஆனால் ஒரு நான் நண்டை விரும்புறையில் காரணம் என்னென்னா டேஸ்ட் வைஸான எல்லாருக்கும் அந்த கோதல் உடைச்சி மினக்கிறோம். ஆனால் அன்றைக்கு ஓகே, கோதுமை ஒரு லே ஓரளவு லேசாக இருக்குது.
கிளம்பிட்டாங்க, என்னால் முடியலை.
பார்த்தீங்கன்னா தெரியும், வாழையில் ஃபுல்லாகவே காலியாக இருக்குது.
போட்டு தாக்கு.
அவர் மட்டும்தான் இருந்து சாப்பிட்டு.
என்னடா ரமணன் போட்டு தாக்கன்னு சாப்பிடு நல்லா மூன்று நீந்து பட்டி புட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி தெம்ப தென்பா நிற்கிறாண்டு.
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. இப்ப எனக்கு இருக்கிற விசருக்கு வேற நாலு பேரை தூக்கி உள்ள கோணம் போல நடக்கு Ranjith அண்ணா. ரவத்த ரத்தல வேற சொல்லுங்க.
ம்
நண்டு
ஆ சரி, ஓகே.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தந்துட்டுருங்க. அடுத்த சாப்பாடு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.